கிடைச்சிருக்கு. உங்க அப்பா அம்மா இவ்வளவு தூரம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்க படிக்கணும்னு நினைச்சு இங்க கொண்டாந்து சேர்த்திருக்காங்க. அதை நீங்க நல்ல முறையில பயன்படுத்தணும். ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஏகப்பட்ட கடன் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்னால உங்களை பார்க்கும்போதே என்னால உணர முடியும். அதையும் தாண்டி உங்களை கொண்டுட்டு வந்து இங்க சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அதற்கு நியாயமா நீங்க நடந்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க படிக்கணும். இது எங்களுக்காக மட்டும் இல்லை, உங்க தாய் தகப்பனுக்காகவும் இல்லை, உங்களுடைய எதிர்காலத்துக்காக. கொஞ்சம் போரிங்கா இருக்குன்னு நினைக்கிற ஒரு பையன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். இருங்க, இனிமேதான் இருக்கு மேட்ரு. ஆக அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி கால்ஃபார் வந்து இப்போ வருஷத்துக்கு வருஷம் கொடுக்குறாங்க இல்லையா நோட்டிபிகேஷனு. அந்த மாதிரிலாம் கால்ஃபார்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரே ஒரு கால்ஃபார் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்தது, அப்ப எழுதுனேன். இப்ப இருக்கிற டிஎன்பிஎஸ்சி கிளாஸஸ் கோச்சிங் சென்டர்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு புக்கு தான், ராமன்ஸ் கைடுன்னு ஒரு புக்கு. அதை வாங்கி ஒட்டுமொத்தமா படிச்சேன். நான் நடத்துற அந்த டியூஷன் கிளாஸஸ் இருக்கு இல்லையா, இதுல வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் அதை டெய்லி நோட்ஸ் எடுத்து வச்சுருவேன். இப்படி படிச்சுதான் இன்றைக்கு டிஎன்பிஎஸ்சியில ஒரு குரூப் ஃபோர்ல தான் செலக்ட் ஆனேன், ஒரு டைபிஸ்டா செலக்ட் ஆகி இன்றைக்கு உங்கள் முன்னால ஒரு டெப்டி கலெக்டரா நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்களாலையும் எல்லாம் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு, நிறைய கைடன்ஸ் இருக்கு, செல்போன் இருக்கு, நெட்ல போனீங்கன்னா ஆயிரம் ஆயிரமான விஷயங்கள் இருக்கு. எளிமையா படிக்கிறதுக்கு எல்லா விஷயங்களும் உங்க கையில இருக்கு. எந்த வசதியுமே இல்லாத ஒரு சாதாரண ஊர்ல இருந்து கிளம்பி நான் சென்னையில வந்து இன்னைக்கு டெப்டி கலெக்டரா ஒரு தலைமையிடத்துல இருக்கிறேன்னு சொன்னா சென்னைக்கு பக்கத்துல இருக்க உங்களாலையும் எல்லாம் முடியும். எல்-, நீங்க படிச்சு முடிச்சுட்டு நீங்க டிஎன்பிஎஸ்சி எல்லாம் எழுதணும், எல்லாருமே அரசு உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு வாழ்த்தி என்னுடைய பேச்ச ஆரம்பிக்கிறேன். இனிமேதான் ஆக்சுவலா வந்து மகளிர் தினம், சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடுறோம். இதை ஏன் கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? நேத்திக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஆபீஸ்ல எல்லாம் மகளிர் தினம் கொண்டாடணும். எல்லாரும் ஒரே மாதிரி சாரி கட்டணும், அப்புறம் வந்து கோல போட்டி நடத்தணும். ஒரு சில ஆபீஸ்ல வந்து சமையல் போட்டி நடத்தினாங்க, பாட்டு போட்டி நடத்தினாங்க, அழகி போட்டி நடத்தினாங்க, இப்படிலாம் கூட நடத்தினாங்க, எல்லாமே நடத்தினாங்க. இதுவும் மகளிர் தினம். நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா உங்க முதல்வர் வந்து ஒரு ஒரு நல்ல வேலை பண்ணியிருக்காங்க. எங்களை எல்லாம் கூப்பிட்டு வர சொல்லி உங்களுக்கு இந்த மகளிர் தினத்தை பற்றி விஷயங்களை தெரிவிக்க எங்களை வச்சிருக்காங்க. முதற்கண் முதல்வருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த மகளிர் தினத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது நீங்க தான். வளர்ந்த எங்களை போல வேலை வாய்ப்புகள் கிடைத்து வெளியில பெரிய ஆளாயிட்டு எங்களுக்கு தேவைப்படுவதை விட உங்களுக்கு தான் தேவை இந்த மகளிர் தினம் என்கிறதோட விளக்கம். பிரான்ஸ் நாட்டுல பஞ்சாலைகள்ல கஷ்டப்பட்டு இருந்த பெண்கள் அவங்களுக்கு ஓய்வுங்கிறதே கிடையாது. எப்பவுமே உழைச்சிட்டே இருக்கணும். அவங்க வந்து ஒரு கழிப்பறைக்கு கூட போக முடியாது. ரெஸ்ட் ரூம் போனாலே பின்னாடி ரெண்டு ஆம்பளை வந்து நின்றுவாங்க. ஏன்னா அங்க கூட போய் உட்காரக்கூடாது. அதனால